Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம 11/1/24 மார்கழி மாத பௌஷ அமாவாசை பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். நீங்கள் முயற்சி செய்யும் ஒரு காரியம் இறுதி வரை சென்று தோல்வியில் அடைகிறதா? இந்த மார்கழி அமாவாசையில் இந்த நம்பரை எழுதி இப்படி செய்தால் தடைகள் நீங்கி நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியும் வெற்றியில் முடியும், ஒரு நல்ல துவக்கம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே எண்கள் அப்படின்றது ஒரு முக்கிய பங்கு நமது வாழ்க்கையில் வகிக்கின்றது. அதுவும் இந்த 9 அப்படின்ற நம்பரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம். இந்த 9 நம்பர் பார்த்திங்கன்னா அந்த தங்கம், வெள்ளி, பிளாட்டினத்தின் சுத்தத்தை எல்லாம் அந்த 9 அப்படின்றத வைத்துத்தான் மதிப்பிடுவார்கள். அதே போல் அந்த 9 அப்படின்றது இன்னும் நிறைய மகத்துவங்கள் கொண்டது. அதை பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்கள் பார்த்திங்கன்னா நமது வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதிர்ஷ்ட நம்பர் நம்ம எல்லோருக்குமே இருக்கும். ஏஞ்சல் நம்பர்ஸ் இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில் இந்த 9ஆம் நம்பர் இந்த அமாவாசையில் ஏன் விசேஷம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா அந்த 11/1/2/4 24 அன்று வருகின்றது. அதனுடைய அந்த கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா 9இல் வருகின்றது. இந்த மாதிரி அமாவாசை என்று வருவது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். அந்த நம்பரை நம்ம அன்றைய தினம் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது பல ஆச்சரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். பல அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். இந்த 9ஆம் நம்பர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது நமது அன்றாட வாழ்வில். நம்ம சொன்ன மாதிரி அந்த தங்கத்தின் சுத்தத்தை இந்த 916 அந்த மாதிரி அதை மதிப்பிடுவார்கள். மேலும் பார்த்திங்கன்னா இந்த 9ஆம் நம்பர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு மகத்துவம் வாய்ந்தது. வடமொழியில் பார்த்திங்கன்னா இதுக்கு நவம் அப்படின்றது பேர். நவம் அப்படின்னா புதிய, புதுமை அப்படின்ற ஒரு பொருள். மேலும் நீண்ட ஒரு ஆயுள், எந்த ஒரு பொருளுக்கும் நீண்ட ஒரு ஆயுள் இந்த 9ஆம் நம்பரை பயன்படுத்தும் பொழுது கிடைக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து நமது முன்னோர்கள் அந்த நவ சக்திகள், நவ தீர்த்தங்கள், நவ ரத்தினங்கள், நவ கிரகங்கள், அந்த நவ உலோகங்கள், நவ தானியங்கள், நவ ரசங்கள் அப்படின்னு இந்த 9ஆம் நம்பருக்கு அந்த நவம் அப்படின்ற நம்பருக்கு ரொம்பவே முக்கியத்துவம் இயற்கையோடு ஒன்றி அதுக்கு இருக்கின்றது. அதனால் இந்த 9ஆம் நம்பர் இந்த ஒரு அற்புதமான நாளில் வரும் பொழுது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும்.
உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, வேலையில் நான் வந்து சாதிக்கணும், தொழிலில் இந்த அளவுக்கு நான் வந்து உயரணும் அப்படின்ற ஒரு லட்சியத்தை நோக்கி நீங்கள் செல்லும் பொழுது அதில் வந்து ஒரு இறுதி கட்டம் வரைக்கும் சென்றுட்டு அதில் வந்து நடந்துரும் 100% அப்படின்னு நினைக்கும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து வரும். அந்த மாதிரிலாம் இருந்து அது வந்து உங்களுக்கு வந்து தோல்வியில் முடியும் பொழுது மனம் துவண்டு விடுவார்கள் நிறைய பேர். ஏன்னா ரொம்ப நம்பியிருப்பாங்க, இந்த பணம் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு கையில் கிடச்சிரும், இந்த விஷயம் வந்து இன்றைக்கி நடந்துரும் அப்படின்னு நம்பிட்டுருக்கையில் அது நடக்கலைன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு வலியை கொடுக்கும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த மாதிரி இருப்பவர்கள் தாராளமாக இந்த நாளை பயன்படுத்தி இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அனைத்துமே வந்து வெற்றியில் வந்து முடியும். ஒரு நல்ல துவக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த நம்பரை நீங்கள் வந்து அந்த தடைகள் நீங்கள் இரண்டு விதமாக பயன்படுத்தலாம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து கருப்பு நிறத்தை தவிர மற்ற நிறத்தில் பேனாவோ ஸ்கெட்சோ மார்க்கரோ எடுத்து இந்த மாதிரி 9 முறை அந்த 9 அப்படின்ற எண்ணை வந்து எழுதி கொள்ளுங்கள். இதை வந்து இந்த அமாவாசை 11ஆம் தேதி நீங்கள் வந்து தாராளமாக அந்த வியாழக்கிழமை செய்யலாம். அல்லது புதன்கிழமை 10ஆம் தேதி மாலையே வந்து ஆரம்பிக்குது அமாவாசை, அந்த இரவு முழுவதுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். புதன் இரவிலிருந்து வியாழன் முழுவதும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி எழுதிட்டு 9 முறை அதை வந்து புதன்கிழமை இரவு 9 மணிக்கு அல்லது மறுநாள் அந்த 11ஆம் தேதி காலை 9 மணிக்கு இதை நீங்கள் எழுதி அதை வந்து நீங்கள் வந்து எரித்து விடலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த தடைகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து உடனே வந்து நீங்கி ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து வந்தடையும். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மேன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு வரக்கூடிய அந்த தடைகள் அனைத்துமே வந்து பஸ்பமாகி உங்களுக்கு ஒரு புதுமையான அந்த ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். நம்ம சொன்ன மாதிரி அந்த 9 மணிக்கு 9 முறை வெள்ளைத்தாளில் அந்த 9 அப்படின்ற நம்பரை எழுதி எரித்து விடுங்கள். இன்னொரு முறை நம்ம சொன்னது இதே மாதிரி ஒரு வெள்ளை பேப்பரில் 9 அப்படின்ற நம்பரை இந்த அமாவாசை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் வந்து எழுதலாம். 9 முறை இந்த மாதிரி எழுதி அதை வந்து பர்ஸ் அந்த மாதிரியான உங்களுக்கு பணம் வைக்கும் இடம், நீங்கள் செல்லும் இடம், சட்டை பாக்கெட் அந்த மாதிரி எப்போதுமே உங்கள் கூட வைத்து கொண்டீர்களானால் எப்போதுமே அந்த தடைகள் உங்களை வந்து நெருங்காது. தடைகளை எல்லாம் அகற்றி நிச்சயமாக உங்கள் வாழ்வில் வந்து ஒரு புதிய துவக்கத்தை இந்த 9 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு எண் தான் இந்த 9 அப்படின்ற எண். நம் வாழ்க்கையில் அனைத்திலும் தொடர்பில் இருக்கக்கூடிய இந்த நவம் அப்படின்ற இந்த 9ஆம் நம்பரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கொள்ளுங்கள். நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு வந்து வெற்றியின் அடுத்த கட்டத்திற்கு உங்களை வந்து அழைத்து செல்லும். இப்போது இந்த 9 நம்பர் வந்து நீங்கள் எப்போல்லாம் அந்த மாதிரி உங்களுக்கு சோர்வாக அந்த டயர்டாகி நம்ம செய்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற எந்த நாள் வேண்டுமானாலும் நீங்கள் இதை செய்து கொள்ளலாம். தினமும் கூட காலையில் வரக்கூடிய அந்த 9 மணிக்கோ அல்லது இரவில் வரக்கூடிய அந்த 9 மணிக்கோ இந்த மாதிரி 9 முறை இந்த நம்பரை எழுதி எரித்து விடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஒரு அற்புதமான எண் தான் இந்த 9ஆம் நம்பர். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்டிப்பாக இந்த 9ஆம் நம்பர் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பணம் சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.